ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஜூன் ஆறாம் தேதி வியாழக்கிழமை பாக்யலட்சுமி சீரியலில் என்ன நடக்க போகுதுன்றதை பற்றி இப்போ நம்ம பார்த்துடலாம். தாத்தா வந்து பாட்டியை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எப்படி கஷ்டப்பட்டு சினிமா கூட்டிகிட்டு போனேன், அதுவும் எப்படி மொதல் டிக்கெட் எடுத்தேன்ற கதையை பற்றி இனியாட்டையும் ஜெனிட்டையும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் ஜெனி வந்து பார்த்தீங்கன்னா என்ன தான் கதையை கேட்டாலும் மொபைலையே பார்த்துட்ருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தாத்தாக்கு ஃபோன் வருதுன்னு சொல்லிட்டு அவங்க எந்திரிச்சு போயிடுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இனியா வந்து கேட்குறாங்க ஜெனிட்ட, என்னக்கா தாத்தா வந்து இவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு கதை சொல்லிட்டு இருக்காரு, ஆனால் நீங்கள் என்னென்னா மொபைலே பார்த்துட்ருக்கீங்க, உங்களுக்கு பெருசாக மெசேஜும் வந்த மாதிரி தெரியல, ஆனால் ஃபோனும் வந்த மாதிரி தெரியல, என்ன பார்த்துட்ருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து ஜெனி வந்து சொல்கிறாங்க, ஓ அதுவா, நான் வந்து லைவ் லொக்கேஷன் பார்த்துட்ருக்கேன் அப்படின்றாங்க. லைவ் லொக்கேஷனா யாரோடது அப்படின்னு சொல்லும் போது செய்யனோடது தான் அப்படின்றாங்க. செய்யனோடதா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஆமாம், உங்கள் அண்ணனெல்லாம் நம்ப முடியாது, அவன் எங்கே எப்போ எங்கே போகிறான்னு எதுவுமே சொல்ல முடியாது, இங்கே போகிறேன்னு சொல்லிட்டு அங்கே போவான், அங்கே போகிறேன்னு சொல்லிட்டு இங்கே வருவான், அதனால தான் நான் வந்து அவனை லைவ் லொக்கேஷன் ஷேர் பண்ண சொல்லி சொன்னேன். என்னன்னு தெரில, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து லைவ் லொக்கேஷன் வந்து கட் ஆயிடுச்சு, அதனால தான் மறுபடியும் வந்து அனுப்ப சொல்லி அவனுக்கு வந்து நான் மெசேஜ் பண்ணேன். ஒரு நிமிஷம் இரு, நான் அவன் பாரு மெசேஜே பார்க்கல, நான் போய் அவன்கிட்ட பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. உடனே இனியாவுக்கு வந்து அது ஏதோ சரியில்லை அப்படின்ற மாதிரி தோணுது. உள்ளே வந்து பாக்யா வந்து கிச்சனில் இருக்காங்க. அப்போ இனியா வந்து போகிறாங்க. இனியா வந்து போனதும் என்ன ஜெனியும் தாத்தாவும் இல்லைன்னதும் இங்கே வந்து கதை கேட்க வந்துட்டி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லைம்மா, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க பாக்யா. இல்லைம்மா, ஜெனி அக்கா வந்து தாத்தா கதை சொல்லிட்டு இருக்கும் போது மொபைலே பார்த்துட்டு இருந்தாங்க. என்னன்னு சொல்லிட்டு கேட்கும் போது அண்ணனோட லைவ் லொக்கேஷன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னது லைவ் லொக்கேஷன் அப்படின்றாங்க பாக்யா. ஆமாம்மா, எனக்கும் அதுதான் ஒரு மாதிரி இதாக இருந்தது, ஏம்மா ஜெனி அக்கா இப்படி மாறிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இது ஏதோ வந்து ஸ்டாகிங் மாதிரி தோணுது அப்படின்றாங்க. அப்படின்னா அப்படின்னு கேட்குறாங்க பாக்யா. இல்லை, ஒருத்தரை வந்து விடாமல் ஃபாலோ பண்ணுற மாதிரியே இருக்குது, நம்மள ஒருத்தவங்க நோட் பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும் இல்லைம்மா, அதை தான்மா சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பாக்யா வந்துட்டு சரி நீ வந்து இதை பற்றி எதுவும் யோசிக்காத, ஜென்னிட்ட வந்து நான் பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து பாக்யா வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் புதுசாக ஒரு டிஷ் வந்து செஞ்சுருக்காங்க பாக்யா, அதை டேஸ்ட் பண்ணி பாரு அப்படின்னு சொல்லிட்டு இனியாட்ட வந்து கொடுக்குறாங்க. இனியாவும் பார்த்துட்டு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஜெனி வந்து வந்துடுறாங்க. ஜெனி வந்து வந்ததும் பாக்யா என்ன பண்ணுறாங்க, நீ போ நீ போய் ஜெனி பக்கத்தில் உட்காரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இனியா வந்து அனுப்பி வைக்கிறாங்க. மறுபடியும் அவங்க வந்து லைவ் லொக்கேஷன் பார்த்துட்டே இருக்காங்க. அதை வந்து இனியாவுமே கவனிக்கிறாங்க. பாக்யா வந்து இது சரியில்லை, இந்த மா இதை வந்து ஜெனிட்ட வந்து எப்படியாவது இந்த ஹேபிட்டை மாற்றணும் அப்படின்ற மாதிரி பாக்யாவுக்கு வந்து தோணிடுது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஈஸ்வரி பாட்டி வந்து ஹாலில் வந்து உட்காரலான்னு வராங்க. அப்போ மயு வந்து ஹாலில் உட்காந்து படிச்சுட்டு இருக்காங்க. ஈஸ்வரி பாட்டி வந்து நார்மலாக மயுட்ட கேட்குறாங்க, என்னம்மா பண்ணுற, படிச்சுட்டு இருக்கியா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உனக்கு படிக்கிறதுலலாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கா அப்படின்னது, எனக்கு படிக்கிறது வந்து ரொம்ப பிடிக்கும் பாட்டி அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
எல்லா பாடமும் நல்லா படிப்பியா அப்படின்னு கேட்கும்போது எனக்கு தமிழ் மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து பாட்டி சொல்கிறாங்க, அவங்க தாத்தா இருக்கார்ல, அவர் வந்து தமிழ் டீச்சராக இருந்தவர், அவர் வந்து தமிழ் வந்து சூப்பராக சொல்லித் தருவார் தெரியுமா அப்படின்ற மாதிரி ஈஸ்வரி வந்து மயூட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உடனே மயு வந்து ஆ தெரியும் பாட்டி, தாத்தா வந்து கொஞ்ச நாள் இங்கே இருந்தார்ல, அப்போ எனக்கு வந்து தமிழ் வந்து அவர் தான் சொல்லி கொடுத்தாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அந்த கமலா வந்து வந்துடுறாங்க. ஏ மயு, அவங்க கிட்ட உனக்கு என்ன பேச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை பாட்டி வந்து உனக்கு என்ன சப்ஜெக்ட் பிடிக்கும் அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருந்தாங்க, அதை தான் நான் சொல்லிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி மயு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் நீ வந்து அவங்க கிட்ட எதுவும் பேச தேவையில்ல, அவங்க என்ன உனக்கு வந்து நல்லதா நினைக்க போறாங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீ வந்து அவங்க கிட்ட எதுவும் பேசக்கூடாது புரியுதா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மயு வந்து உள்ளே போக சொல்லிடுறாங்க. உடனே ஈஸ்வரிக்கு வந்து கோவம் வந்துடுது. சின்ன பிள்ளைகிட்ட என்ன பேசணும் ஏது பேசணும்னு உனக்கு எதுவுமே தெரியாதா, ஏன் இந்த மாதிரி வந்து பாப்பாக்கு இந்த மாதிரி சொல்லித்தர அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க ஈஸ்வரி பாட்டி. நான் என்ன நான் கரெக்டாக தான் சொல்லித்தரேன், உன் கூடலாம் பழகுனா அந்த குழந்தை வந்து நல்லா இருக்க முடியுமா, அவளுக்கு வந்து நீ கெட்டது தான் செய்வ அப்படின்ற மாதிரி சொன்னதும் அப்படி என்ன நான் யாருக்கு என்ன கெட்டது பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன் உங்க என் பொண்ணோட வயிற்றுல இருக்கிற குழந்தைய வந்து அபார்ஷன் பண்ண சொல்லி சொல்லையா, நாளைக்கே மையுக்கும் நீங்கள் ஏதாவது செஞ்சிட மாட்டீங்கன்றது என்ன நிச்சயம் அப்படின்ற மாதிரி கமலா வந்து சொல்கிறாங்க. உடனே ஈஸ்வரிக்கு செம கோவம் வந்துடுது. நீ என்ன நினச்சிட்டு இருக்க, என்னை பார்த்தா வந்து அடுத்தவங்களை வந்து கஷ்டப்படுத்துகிற மாதிரியே உனக்கு வந்து தெரியுதா, நீ உன்ன மாதிரியெல்லாம் நான் ஒன்றும் கிடையாது, நான் யாரையும் எதுவும் கஷ்டப்படுத்த மாட்டேன், நான் ஒரு விஷயம் சொன்னால் அதில் வந்து ஒரு அர்த்தம் இருக்கும், இனி என்னை பற்றி எவ்வளோ தைரியம் இருந்தால் இப்படி ஒரு வார்த்தையை நீ விட்டுருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சண்டை போட ஆரம்பிச்சிடுறாங்க. அப்புறம் பார்த்தா டக்குன்னு கோபியும் ராதிகாவும் வந்துடுறாங்க. என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கமலா வந்து உள்ளே போயிடுறாங்க. உடனே கோபி வந்து ஈஸ்வரி பாட்டிகிட்ட கேட்குறாங்க, என்னாச்சுமா அப்படின்ட்டு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உடனே ஈஸ்வரியும் உள்ளே போயிடுறாங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து கோபி வந்து சொல்கிறார் இல்லையா, நீங்கள் தான் பிரச்சனை பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி. அதனால ஈஸ்வரி வந்து எதுவுமே சொல்லாமல் மனசு வருத்தத்தோட ரூம்குள்ளார வந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் வந்து பார்த்தீங்கன்னா பாக்யா வந்து கிச்சனில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஜென்னியும் வந்து அங்கே இருக்காங்க, அமிர்தாவும் இருக்காங்க. நீங்கள் இன்னும் வாக்கிங் போகலையாம்மா, ஏம்மா இன்னும் கிச்சன் வேலையே பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி அமிர்தா சொல்லும் போது இதோ இதை மட்டும் கட் பண்ணி வச்சுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து அமிர்தா சொல்கிறாங்க, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கிளம்புங்க அப்படின்ற மாதிரி சொல்லும் போது பாக்யாவுக்கு வந்து டக்குன்னு ஒரு விஷயம் வந்து தோணுது. சரி ஜென்னியை வந்து தனியாக கூட்டிகிட்டு போய் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஜென்னிட்ட வந்து பாக்யா வந்து கேட்குறாங்க, ஏன் ஜென்னிமா நீயும் முதல்ல வாக்கிங் போயிட்டு இருந்தல்ல, இப்போ ஏன் நீ எல்லாம் வர்றதில்லை அப்படின்ற மாதிரி சொன்னது. எங்கே ஆண்டி பாப்பா விட்டு நான் எங்கே போய் வாக்கிங் வர்றது அப்படின்னதும் ஸ்லிம்மாக இருக்குன்னு சொல்லிட்டு நீ வந்து பார்த்தன்னா உன் உடம்ப வந்து நீ அக்கறையே பட்டுக்கிறது கிடையாது, கிளம்பு நம்ம வாக்கிங் போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வா பாப்பாவை யார் பார்த்துப்பா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது பாப்பாவை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி அமிர்தா வந்து சொல்கிறாங்க. சரி போகலாம் அப்படின்னதும் இந்த ட்ரெஸ்ஸோடைய வர நீ போயிட்டு செழியன் மாதிரி வந்து டிஷர்ட்டும் ட்ராக்கும் போட்டு வா அப்படின்ற மாதிரி பாக்யா வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் போட்டால் நல்லா இருக்கும் ஆண்டி, நீங்களாம் சாரியில் தானே நடக்கிறீங்க, நானும் சாரிலே வரேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க ஜெனி.
ஆனால் பாக்யா வந்து பிடிவாதமாக ஜெனியை வந்து ட்ராக் ஷூட் போட்டு வர சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் ஜெனி போட்டு வந்தால் செழியன் பார்த்துட்டு அசந்து போயிடுறாரு. நானும் ஜாகிங் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நானும் ஜெனியும் வந்து வாக்கிங் போகிறோம், அதனால குழந்தைய வந்து நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி பாக்யா வந்து சொல்கிறாங்க. நானா நான் எப்படி தனியாக அவளை ஹேண்டில் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி செழியன் வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ ஹேண்டில் பண்ணி தான் ஆகணும், நீ தான் பார்த்துக்கணும், அப்படி ஏதாவது உன்னால் வந்து சமாதானப்படுத்த முடியலன்னா அமிர்தாட்ட சொல்ல அவள் வந்து உனக்கு ஹெல்ப் பண்ணுவா அப்படின்ற மாதிரி பாக்யா வந்து சொல்கிறாங்க. ஜெனி வந்து ட்ராக் ஷூட் போட்டு வந்து இதை பார்த்துட்டு செழியன் வந்துட்டு அப்படியே அசந்து போய் நிற்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பாக்யாவும் ஜெனியும் வந்து கிளம்பி போகிறாங்க வாக்கிங்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாக்கிங் போயிட்டு இருக்கும்போது பாக்யாட்ட வந்து எல்லாருமே வந்து பேசுகிறாங்க. அப்படி பேசும்போது ஜெனி வந்து கேட்குறாங்க, என்ன ஆண்டி உங்களை வந்து எல்லாருக்குமே தெரியுதே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நான் எவ்வளோ வருஷமாக இதே ஏரியாவில் தானே நான் குடியிருக்கேன், அதனால தான் எல்லாருக்குமே வந்து தெரியுது, எல்லாரும் பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுவும் கரெக்டு தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி வா, உன் கூட கொஞ்ச நாளாக நான் பேசணும் பேசணும்னு நினச்சிட்டு இருந்தேன், டைமே கிடைக்க மாட்டேங்குது, இன்னைக்கு பேசலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. பாக்யா கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க. என்ன நீ கொஞ்சம் தூரம் நடந்ததுமே மூச்சு வாங்குது அப்படின்ற மாதிரி சொல்கிற, பாத்தியா உனக்கு வந்து உன்னோட ஹெல்த்தில் நீ தான் அக்கறைப்பட்டுக்கணும், சரி நீ இப்போ நீமே என்ன பண்ணலான் இருக்க அப்படின்னதும் புரியலையே ஆண்டி அப்படின்றாங்க. இல்லைம்மா நீ வந்து நல்லா படிச்சிருக்க, ஏதாவது ஜாபுக்கு போகலான் இருக்கியா, உன்னோட ஜாபை வந்து கண்டினியூ பண்ணலான் இருக்கியா, இல்லை மேற்கொண்டு படிக்கலான் இருக்கியா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஏன் ஆண்டி நான் வந்து வீட்டில் சும்மா இருக்கேன்ற மாதிரி உங்களுக்கு தோணுதா அப்படின்றாங்க. சச்சா அப்படி கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து பாக்யா வந்து சொல்கிறாங்க. உன்னோட படிப்பு வந்து வேஸ்ட் ஆகக்கூடாதுல்ல, நீயும் ஏதாவது பண்ணலாம்ல, அதுக்காக தான் கேட்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எங்க ஆண்டி பாப்பா வச்சுட்டு நான் எப்படி அதெல்லாம் செய்ய முடியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையாது ஜெனிமா, நம்மளால முடியும்னு நினச்சா கண்டிப்பாக எல்லாமே வந்து முடியும். நம்மளோட இதை வந்து நம்மளே வந்து முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நிப்பாட்டிக்க கூடாது அப்படின்ற மாதிரி வந்து ஜெனி கூட நல்லா ஓப்பனாக பேச ஆரம்பிச்சிருக்காங்க பாக்யா. அதே மாதிரி செழியன் பற்றியும் பேசுகிறாங்க. நீ வந்து வீட்டிலேயே வந்து சும்மா இருக்கிறதுனால தான் உனக்கு எதோ தோணுது, எப்போவுமே இந்த இது சொல் ஒரு ப்ராவர்ப் சொல்லுவாங்கல்ல, Idle mind is the devil's workshop அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ராவர்பை சொல்கிறாங்க. அதனால தான் உனக்கு வந்து தேவையில்லாத யோசனைலாம் தோணிட்டுருக்கு. இப்போ வந்து செழியன் வந்து ஒரு தப்பு பண்ணிட்டான் தான், இல்லைன்னு சொல்லலை, ஆனால் அதுலேருந்து அவன் வந்து திருந்திட்டான். ஆனால் நீ வந்து மறுபடியும் அவன் தப்பு பண்ணிடுவானா பண்ணிடுவானா நான் அதையே யோசிச்சுட்டு இருக்கல அப்படின்ற மாதிரி பாக்யா வந்து சொல்கிறாங்க. ஆமா ஆண்டி, என்னால் வந்து வீட்டிலேயே சும்மா இருக்கிறதுனால தான் மேபி நான் வந்து அதையே திரும்ப திரும்ப நினச்சிட்டு எல்லார்ட்டையும் வந்து சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட ஓவர் ரியாக்ட் பண்ணுறேன்ற மாதிரி எனக்கே தோணுது அப்படின்ற மாதிரி ஜெனி வந்து இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கு மேலே பாக்யா வந்து ஜெனிக்கு புரிய வச்சுடுவாங்கன்னு சொல்லிட்டு நம்மளுமே நம்பலாம். ஸோ தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த ப்ரிவ்யூ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.